வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ணோம். அது என்ன பொரியல்னா கோவக்காய், பெரிய வெங்காயம், இது இப்படி எண்ணெயில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு இதுக்கு கூட இலக்கறி, இந்த இலக்கறியை உருவி எங்கள் மாடியிலேருந்து பறிச்சிட்டு வந்த இலக்கறி, அந்த இலக்கறியை உருவி கழுவி வச்சுருக்கோம். இதை இனி இந்த கோவக்காய் பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இதுக கூட போட்டு கிண்டி அதுக்கு சேர்மானம் என்னென்னா கொஞ்சோண்டு தேங்காய், இவ்வளோ போல் தேங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், 2 பூண்டு, 2 சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், இவ்வளவும் போட்டு சதைச்சி வாரி கிண்டி எடுக்கணும். பாருங்க, இங்கே கோவக்காய் பெரிய வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்குது. அரைக்க போகிறோம். பாருங்க, எப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இதெல்லாம் ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடிய பொரியல். இது வதங்கியாச்சா, இந்த முருங்கை இலக்கறியை இதில் சேர்த்து கிண்டி விடணும். சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. எல்லோரும் கடையில் எல்லாம் போய் அது இதுன்னு எல்லாம் வாங்குவாங்க. வாங்கி வைக்கிறதை விட நம்ம பக்கத்தில் நம்ம வீட்டிலே கிடைக்கிற வகையை வச்சு சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். சுவையும் டேஸ்ட்டும் அழகாக இருக்கும். பாருங்க, பொடி உப்பு சேர்த்து இதையும் இப்படி கிண்டி விடணும். இப்படி ஒரு பொரியல் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கூட இது வந்த உடனே அரைச்சி வச்சுருக்க அரைப்பை சேர்க்கணும். அரைச்சி வச்சுருக்க அரைப்பை இதில் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து வேக விடணும் பார்த்துருங்க. கோவக்காய் இலக்கறி போட்டு பண்ணின பொரியல் ரெடி ஆகியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சீரியஸா சொல்லுது இல்ல.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். அழகாக இருக்குது பார்த்துருங்க, சூப்பராக. நாங்கள் வீட்டில் இருந்து பறித்த கோவக்காய் இலக்கறியிலேருந்து பண்ண பொரியல்.
இல்ல, நான் போனேன்
இதுபோல் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடையிலேருந்து வாங்கி சமையல் பண்ணதை விட வீட்டில் ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணி சமையல் பண்ணது ரொம்ப சுவை, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட.